எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தோல், அது முகத்தில் உள்ள தோலாக இருந்தாலும் சரி தான், நம்ம கை காலில் உள்ள ஸ்கின்னாக இருந்தாலும் சரி தாங்க, எப்போவுமே அது பளபளப்பாக இருக்கணும், நல்லா க்ளோவிங்காக இருக்கணும், பிரைட்டாக இருக்கணும். அதை தான் எல்லோரும் விரும்புவோம் இல்லையா? பிம்பிள்ஸ் வரும், சில பேருக்கு மரு அதிகமாக இருக்கும், சில பேருக்கு ட்ரை ஸ்கின்னாக இருக்கும், தேமல் வரும். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் நம்ம தோலை சருமத்தை பாதித்து நம்மளுடைய அழகையும் கெடுத்து ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். அப்போ இயற்கையான முறையில் இதுக்கு தீர்வு இருக்கா டாக்டர்? இப்போம்லாம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கண்ட கண்ட பொருளை விற்கிறாங்க, வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தவிர்த்து இயற்கையான முறையில் இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா, சாப்பிட்டா இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வகையான உணவை நம்ம பார்க்க போகிறோம். இதை சாப்பிடுவதன் மூலமாக என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, ஸ்கின் வந்து பயங்கர பிரைட்டாக க்ளோவாகி உங்களுக்கு இந்த முகப்பரு அந்த பிரச்சனைகள்லாம் மறைஞ்சிரும். தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தால் உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னா ட்ரை ஸ்கின்னா என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு டைரெக்டாக ரிப்ளை பண்ணுறேன். நம்ம ஸ்கின்னை அழகாக்கிறதுக்கு முதல்ல சாப்பிடக்கூடிய உணவுன்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் வகை ஃபேமிலியை சேர்ந்த ஆரஞ்சு. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு தோல் எடுத்து முகத்தில் தேய்ப்பாங்க ஸ்கின்னு க்ளோவாகிறதுக்கு. அது நல்ல விஷயந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சில் வைட்டமின் சி நிறைய இருக்குங்க. vitamin C serum அப்படின்னே நம்மளுக்கு தனியாகவே மார்க்கெட்டில் விற்கிறாங்க. அப்போ டைரெக்டாகவே நம்ம வைட்டமின் சி நிறைஞ்ச ஆரஞ்சை தோலாக தடவினாலும் சரி தான், இல்லைனா ஜூஸ் போட்டு சுகர் இல்லாமல் குடித்தாலும் சரி தான், தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது ஸ்கின் வந்து க்ளோவாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குக்கும்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளரிக்காய். இதில் வாட்டர் கண்டென்ட், அதாவது நீர்ச்சத்து நிறைய நிறைஞ்சிருக்குங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்குங்க. ஏன்னா ஆக்சிடென்ட்டுங்கிறது ஒரு அழுக்கு மாதிரி உடம்புல அங்கங்கே படிஞ்சு தான் நம்ம ஸ்கின்ல பல விதமான பிரச்சனைகள் வருது. வெள்ளரிக்காய் நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது நீர்ச்சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகமாக இருக்கிறதுனால அழுக்கையெல்லாம் வெளியேற்றி நம்ம ஸ்கின்னை பளபளக்க வைக்குது இயற்கையிலேயே. மூணாவது பார்த்தீங்கன்னா பீட்ரூட். இதில் பார்த்தீங்கன்னா நைட்ரேட்ஸ் நிறைய இருக்குங்க. அது இல்லாமல் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஸில் உள்ள இன்ஃப்ளமேஷனை குறைச்சி கொலாஜன் ப்ரொடக்ஷனை அதிகப்படுத்தி நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா இறுக்கமாக டோனை கூட்டி பளபளக்காக்குது. கொலாஜன் ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க, அதை பீட்ரூட் நமக்கு தருது. வைட்டமின் சி, வைட்டமின் ஏ இதெல்லாம் நிறைஞ்சிருக்கு. கண்ணுக்கும் ரொம்ப நல்லது. நாலாவது பார்த்தீங்கன்னா கேரட்டு. கேரட்டும் பீட்ரூட் மாதிரியே பார்த்தீங்கன்னா பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது. ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி ஸ்கின்னை வந்து அழகாக்குது. நீங்கள் தொடர்ந்து கேரட் ஜூஸ் வந்து சுகர் இல்லாமல் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஸ்கின் வந்து கண்டிப்பாக பளபளக்கும். முகம் மட்டும் இல்லாமல் உடம்பு ஃபுல்லாகவே பளபளக்கும். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா பப்பாயா, பப்பாளி பழம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கைமோபேப்பின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்சைம் இருக்குங்க. இது நம்ம செல்ஸில் உள்ள இன்ஃப்ளமேஷனை குறைச்சி ஹீலிங் ப்ராசஸை தூண்டுது. இதன் மூலமாக நம்ம ஸ்கின் வந்து டோன் அதிகமாகி பளபளப்பு அதிகமாகி அழகும் கூடுது. ஆறாவது பார்த்தீங்கன்னா பனானா, நம்ம ஒரு வாழைப்பழங்க. வாழைப்பழத்தில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ, பி, இ, முக்கியமாக பொட்டாசியம் அதிகமாக இருக்குங்க. ஸ்கின் வந்து பயங்கரமாக மாய்ஸ்சரைசிங் பண்ணும்போது அப்படியே பளபளக்கும். அதனால் ஸ்கின்னு நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தினமும் ஒரு வாழைப்பழம், நான் 2 வாழைப்பழம் சாப்பிடுங்க. சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் ஒரு வாழைப்பழம் போதும். ஏழாவதாக பார்த்தீங்கன்னா தர்பூசணின்னு சொல்லக்கூடிய வாட்டர் மெலன். இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கு இல்லையா, அப்போ ஸ்கின்னுக்கு ஹைட்ரேஷன் அதிகமாக கொடுத்து தோலை வந்து மினுமினுக்க வைக்குது. இதில் வைட்டமின் சி, A, B6 இந்த மூணும் நிறைஞ்சிருக்குங்க. இந்த வாட்டர்மெலன் சாப்பிடும்போது ஸ்கின்ல ரிப்பேரிங், ஹீலிங் நடக்குது. அதன் மூலமாக ஸ்கின் வந்து சூப்பராகுது. எட்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி பழங்க. பெரி குடும்பத்தில் உள்ள எல்லா பழமும் நல்ல பழம் தான். அதில் முக்கியமாக நம்பர் 1 வந்து ஸ்ட்ராபெரி. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியான பழம் தான். முடிஞ்சவங்க வாங்கி சாப்பிடுங்க. மற்றவங்க நான் சொன்ன மற்ற வகைகளை நீங்கள் சாப்பிட்டா போதும். இந்த ஸ்ட்ராபெரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஹைட்ரேஷன் அதிகமாக இருக்குது, வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஸ்கின்னை வந்து ரிப்பேர் பண்ணி ஹீலிங் நடத்தி நம்ம பளபளக்க வைக்கிறதுல ஸ்ட்ராபெரி ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. முக்கியமாக அல்ட்ரா வயலட் ரேஸ்லேருந்து நம்ம ஸ்கின்னை பாதுகாக்குதுங்க. ஸ்ட்ராபெரியை கழுவிட்டு பழமாகவோ ஜூஸாகவோ சாப்பிட்லாம். ஒன்பதாக பார்த்தீங்கன்னா கிவி பழம். இதில் உள்ள வைட்டமினை கொண்டு நம்ம ஸ்கின்னை வந்து ரிப்பேர் பண்ணுது, ஹீலிங் பண்ணுது. முக்கியமான விஷயம், மற்ற பழங்கள் பண்ணாதது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீமெச்சூர் ஸ்கின் இருக்கு இல்லையா, சரியாக வளராத ஸ்கின் செல்ஸ் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்ல ஸ்கின் செல்ஸை வச்சு ஸ்கின்னை வந்து பளபளக்க வைக்கிது, நல்லா பிரைட்டாக்குது. கடைசியாக பத்தாவதாக பார்த்தீங்கன்னா ஆப்ரிகாட் ஃப்ரூட். ஆப்ரிகாட் பழம் சொல்லுவோம் இல்லையா, தமிழில் பாதாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் வைட்டமின் சி நிறைய இருக்குங்க. இது போக முக்கியமாக ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சரைஸ் பண்ணி பளபளக்க வைக்கிது, மினுமினுக்க வைக்கிது. ஸோ இப்போ நான் சொன்ன ஒரு 10 வகையான உணவுகள், அதில் பழமும் இருக்கலாம், காயும் இருக்கலாம். இதை நீங்கள் பச்சையாகவும் சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டோ இல்லைனா சமையலில் சேர்த்து கூட சாப்பிட்லாம். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரணுங்க. ஏன்னா இதெல்லாம் சாப்பாட்டு பொருள் தானே, மருந்து மாத்திரை கிடையாது. இதை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பளபளக்கும், மினுமினுக்கும். முக்கியமாக ஸ்கின்னில் உள்ள அந்த தேவையில்லாத முகப்பரு, தேமல், ட்ரை ஸ்கின் இதெல்லாம் மாறி சூப்பராக ஆகிடும். இது முக்கியமான விஷயம் தானே, எல்லாருக்கும் பயன்படணும் இல்லையா? நம்ம சுற்றி உள்ளவங்களாம் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் டாக்டர் பிள்ளை. நன்றி, வணக்கம்.